வணக்கம் மக்களே, கத்திரிக்காயோடைய நன்மைகளை பற்றி நான் உங்களுக்கு சொல்லட்டுமா? காய்கறிகள்லே எப்போதுமே வந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு காய்கறி, சாம்பார், பொரியல் எல்லாத்துலேயும் போடக்கூடிய ஒரு காய்கறி கத்திரிக்காய். ஸோ பெரிய மற்றும் அடர்த்தியான இந்த ஊதா நிறத்தில் இருக்கக்கூடிய கத்தரிக்காயை நம்மில் பலர் அதிகம் பார்த்திருப்போம். கத்தரிக்காயில் பச்சை, வெளிர் பச்சை, வெள்ளை மற்றும் ஊதா கலந்த கத்திரி என பல வகைகள் இருக்குது. அதில் இந்த நீல நிற கத்திரிக்காயில் உள்ள ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்றத குறித்து கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. ஸோ தாவரங்களுடைய நிறைய வந்து மாற்றத்தில் இந்த மாதிரி வந்து கத்திரிக்காய்கள் கலர் கலராக நமக்கு கிடைக்குது. ஸோ வந்து அந்த கலர் கலராக கிடைக்கக்கூடிய கத்திரிக்காயில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ முதல் விஷயம் என்ன சொல்கிறாங்க, அதாவது பெரும்பாலும் கிடைக்கக்கூடிய இந்த ஊதா கலர் கத்திரிக்காயில் என்ன மாதிரியான ஊட்டச்சத்துக்கள் இருக்குது, எப்படி வந்து பயன்படுத்தலாம். ஸோ ஆயுர்வேத முறையில் தூக்கமின்மை மற்றும் பிற தூக்க கோளாறுகளை குணப்படுத்த உணவில் கத்திரிக்காயை சேர்த்துக்கொள்ள பரிந்துரைக்கிறாங்களாம். நீங்கள் சுட்டோ அல்லது கிரில் செய்தோ கத்திரிக்காயை சாப்பிடும்போது அது உங்களுடைய உடலில் கெட்ட கொழுப்பை குறைக்குது அப்படின்னு வந்து ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் கிடையாது, பல நூற்றாண்டுகளாக கத்திரிக்காய் என்ன பண்ணுதுன்னு அப்படின்னா நீரளவு நோயை கட்டுப்படுத்துவதற்கும் சமநிலையை வந்து பார்த்திங்கன்னா தொடர்வதற்கும் பயன்படுத்தப்படுகின்றன. ஏன் அப்படின்னா இதில் அதிக அளவு நார்சத்து மற்றும் குறைந்த அளவு கார்ப் வந்து இருக்கு. ஊதா நிற பழங்கள் மற்றும் காய்கறியான பீட்ரூட், அவுரி நெல்லி, பிளம்ப் மற்றும் கத்தரிக்காய் ஆகியவை அந்தோசியனன் இந்த மாதிரியான ஒரு ஊட்டச்சத்தை கொண்டிருக்கு. இந்த அந்தோசியனன் தான் வந்து பார்த்திங்கன்னா அவற்றுக்கு நிறத்தை வழங்குது. இது ஒரு சத்து வாய்ந்த ஆக்சிஜனேற்றி ஆகும். ஸோ கத்தரிக்காய் ஒரு சிறந்த மூலப்பொருளாக சமையல்ல பயன்படுத்தப்படுகிறது. எனவே இதனை கொண்டு செய்யப்படக்கூடிய உணவில் சுவைகளை கத்தரிக்காய் சமநிலையாக்குது மற்றும் ருசியை அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயத்தை வந்து இது செய்யுது. கத்தரிக்காய்களில் கிட்டத்தட்ட கொழுப்பு அல்லது கொலஸ்ட்ரால் இல்லை என்பதால் உடல் எடையை குறைக்க முயற்சிக்கும் மக்களுக்கு இது ஒரு ஆரோக்கியமான உணவாக இருக்குது. கத்திரிக்காயில் குறிப்பிடத்தக்க அளவு இரும்பு மற்றும் கால்சியம் சத்துக்கள் இருக்குது. அவை எலும்பு ஆரோக்கியத்திற்கு வந்து ஒரு ஒட்டுமொத்த உடல் வலிமைக்கும் வந்து உதவுது. ஸோ கத்திரிக்காய் உண்பதனால நமது இதய நோய்களுடைய அபாயத்தை குறைக்கலாம். இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டில் வைக்க தவறாமல் கத்திரிக்காயை உணவில் சேர்த்து கொள்ளுங்க. ஸோ கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா புற்றுநோயை உருவாக்கக்கூடிய செல்களை எதிர்த்து நம்மளுடைய உடலுக்கு நன்மையை வந்து அளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயமா வந்து பயன்படுது. கத்திரிக்காயில் பல வகை வைட்டமின்கள் மற்றும் தாது பொருட்கள் அடங்கியிருக்குங்க. ஸோ கத்தரிக்காய்களில் பைட்டோ நியூட்ரியன்ஸ் எனப்படக்கூடிய இயற்கை ரசாயனங்கள் நிறைஞ்சிருக்கு. அவை நம்மளுடைய மன ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதாக வந்து கூறப்படுது. இந்த ரசாயனம் உடல் முழுவதுக்கும் வந்து நன்மை அளிக்குது மற்றும் மூளைக்கு செல்லக்கூடிய இரத்த ஓட்டத்தை அதிகரித்து அதன் செயல்பாட்டையும் வந்து துரிதப்படுத்துது.
கத்திரிக்காயில் லூட்டின் மற்றும் ஜியாக்சாந்தின் என்ற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருக்குது. இந்த லூட்டின் வந்து பார்த்திங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட் நமது கண் ஆரோக்கியத்திற்கு மிகவும் உதவுது. மேலும் இது வயது தொடர்பான மாங்குலர் சிதைவை தடுக்க உதவக்கூடும். இது வயதானவர்களுக்கு ஒரு பார்வை இழப்பு ப பிரச்சனைகளை வந்து பார்த்திங்கன்னா போகக்கூடிய ஒரு அற்புதத்தை வந்து செய்கிறதுனால கத்திரிக்காயை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ வந்து இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி உடல் எடையை குறைக்க உதவுறதோடு மட்டும் கிடையாது, நார்சத்து மற்றும் ஆன்டி ஆக்சிஜனேற்றிகள் நிறைந்த ஒரு சத்தான காய்கறி ஆகும். இது இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தவும் செரிமானத்தை சீராக்கவும் இன்னும் வந்து நிறைய அற்புதங்களை வந்து செய்யவும் பயன்படுத்துறதுனால தான் மக்கள் இதை வந்து கூடுதலாக எப்போதுமே வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதனால் வந்து இந்த ஒரு கத்திரிக்காயை நம்மளுடைய உணவில் வந்து எப்போவுமே பயன்படுத்துறது நம்மளுடைய உடலுக்கு வந்து ஆரோக்கியத்தை அதிகரிக்கக்கூடும். ஸோ கத்திரிக்காயில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் வந்து பார்த்திங்கன்னா புற்றுநோய் செல்களை எதிர்த்து போராட உதவுகிறது. குறிப்பாக பெருங்குடல் புற்றுநோய் அபாயத்தை குறைக்கலாம். கத்திரிக்காயில் vitamin C, vitamin B six, vitamin K, folate, potassium, manganese மற்றும் நார்சத்து போன்ற அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்களால் நிரம்பியிருக்கு. ஸோ கத்திரிக்காயில் உள்ள நார்சத்துகளும் மற்றும் பொட்டாசியமும் இதய நோய் அபாயத்தை குறைக்க உதவுது. கத்திரிக்காயில் இருக்கக்கூடிய நார்சத்து நான் சொன்ன மாதிரி செரிமான அமைப்பை சீராக வைத்துக்கொள்ள ஒரு அற்புதமான ரெமிடி, ஒரு அற்புதமான விஷயம். அதனால் கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய உணவுகளில் கத்திரிக்காயை பயன்படுத்துறது ரொம்ப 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 நல்லது. ஸோ கத்திரிக்காய் வந்து யாருக்கும் பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு வந்து எடுத்துக்கிறது ரொம்ப தவறான விஷயம். எப்படின்னா கத்திரிக்காய் ஒரு சிலருக்கு வந்து அலர்ஜி போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தும். கத்திரிக்காய் ஒவ்வாமல் இருக்கிறவங்க நீங்கள் வந்து டாக்டர்ஸ் கிட்ட கேட்டு நீங்கள் சாப்பிடலாமா இல்லையா அப்படின்றத வந்து நீங்கள் பார்த்து வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா கத்திரிக்காய் சூடான ஒரு பொருள், அதனால் ஒரு சிலருக்கு ஒத்துக்காது. அவர்கள்லாம் வந்து கேட்டு எடுத்துக்கலாம். மற்றபடி கத்திரிக்காய் எல்லாருக்குமே வந்து பொதுவாக பயன்படுது, ஆரோக்கியத்தை தருது. எனவே மக்களை, இது மட்டும் கிடையாது, இது போன்ற அற்புதமான தகவல்கள், ஆரோக்கியமான விஷயங்களை தொடர்ந்து கேட்கணும் பார்க்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.